ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல இருபத்தி ஓராவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு பிரபலமான மருத்துவர். அந்த மருத்துவர் எந்த பேஷண்ட் அட்டன் பண்ணாலும் அந்த பேஷண்ட் நூறு சதவீதம் குணமடைவாரு அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் அவர் பிரபலமான மருத்துவர். ஆனா ஒரு மருத்துவருக்கே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குணம் இந்த மருத்துவர்கிட்ட கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவர் அப்படின்னா அந்த மருத்துவருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சரியான நேரத்துல தன்னுடைய மருத்துவத்தை தரணும் அப்படின்ற ஒரு அடிப்படை குணம் இருக்கணும். ஆனா இந்த மருத்துவரை பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. இந்த மருத்துவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பேஷண்ட் வந்தாலும் அவங்களை காக்க வச்சுட்டு தான் தன்னுடைய மருத்துவத்தை கொடுப்பாரு. இது பல மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் வேற வழி இல்லாம இவர்கிட்ட தான் வந்து பார்த்துப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவரும் லேட்டா மருத்துவம் பண்ணாலும் கரெக்டா மருத்துவம் கொடுத்துடுவாரு. அந்த பேஷண்ட்டும் சரியாயிடுவாங்க. பல பேர் கேட்பாங்க, ஐயா அந்த பேஷண்ட் எவ்வளவோ கஷ்டப்படுறாரே, கொஞ்சம் சீக்கிரமா மருத்துவம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த மருத்துவர் லேட்டா தான் மருத்துவம் பார்ப்பாரு. இதுக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மருத்துவம் அப்படின்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம், மருத்துவர் எந்த அளவுக்கு முக்கியமானவர், நாம எந்த அளவுக்கு அங்க மதிக்கப்படணும் அப்படின்றத பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் லேட்டா வந்து மருத்துவம் தரேன். மருத்துவர் மருத்துவம் தர்றதுக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்தினாலும் என்ன ஆகும் நிலைமை அப்படிங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் லேட்டா வந்து மருத்துவம் பண்றேன் அப்படின்னு சொல்வாரு. இது பல பேருக்கு கோபத்தை தந்தாலும் யாரும் அந்த கோபத்தை அவர்கிட்ட காட்ட மாட்டாங்க. எதனால அப்படின்னா, இவர் ஏதாவது தப்பா நினைச்சு நமக்கு மருத்துவம் பார்க்காம போயிட்டா நாம தானே சிரமப்படணும் அப்படிங்கிறதுனால இவருடைய நோக்கம் வந்து தவறாகவே இருந்தாலும் அதை பொதுமக்கள் யாருமே இவர்கிட்ட கேட்க மாட்டாங்க. அவருடைய கேரக்டர் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. இந்த மருத்துவரின் பொழுதுபோக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு என்னைக்காவது ரெண்டு மூணு நாள் ஓய்வு கிடைக்குது அப்படின்னா பாபாவினுடைய ஆலயத்திற்கு போயிட்டு பாபா கூட நேரத்தை செலவழிக்கிறது தான். அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் லீவு வருது அப்படின்னும் பொழுது இவர் வந்து பாபாவினுடைய ஆலயத்திற்கு கிளம்புறதுக்கு தயாராகிறாரு.
அவரும் கிளம்பிட்டாரு. ஒரு குறிப்பிட்ட பஸ் நிலையம் வந்ததும் அங்க இறங்கிடுறாரு. அங்கிருந்து நடந்து போகிற தூரம்தான் பாபாவினுடைய ஆலயம். ஆனா அவருக்கு நடந்து போறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதனால ஏதாவது வண்டி வந்தா அதுல ஏறி போயிடலாமே அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து ஒரு மாட்டு வண்டி வருது. ஒரு இளைஞர் ஓட்டிக்கிட்டு வர்றாரு. அவர்கிட்ட கேக்குறாரு, தம்பி, நான் இங்கிருந்து பாபாவினுடைய ஆலயத்திற்கு போகணும், என்னை கூட்டிட்டு போக முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. தாராளமா வாங்கய்யா, நானும் அங்கதான் போறேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறாரு அந்த இளைஞர். ரெண்டு பேரும் பயணம் செய்யறாங்க. அந்த மருத்துவர் மாட்டு வண்டியில உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. உட்கார்ந்துகிட்டு இருக்கிற அந்த இடத்தை பார்க்கும்போது தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிற அந்த இடத்துல ஒரு பெட்ஷீட்டுக்கு கீழே புல்லுக்கட்டு, வைக்கோல், இலை தழை இதெல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, நாம உட்காரும் பொழுது அது ஒரு குஷன் மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கட்டைகள் எல்லாம் அவங்களுக்கு குத்தும் அப்படிங்கிறதுனால அந்த இலை தழைகள் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மருத்துவர் இளைஞர்கிட்ட கேக்குறாரு, தம்பி, வைக்கோல் புல்லுக்கட்டு எல்லாம் ஓகேப்பா, எதுக்கு நீ இந்த இலை தழைகள் எல்லாம் வச்சிருக்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அந்த இளைஞர் சொல்றாரு, ஐயா அதெல்லாம் எடுத்து போட்டுறாதீங்க, அதெல்லாம் வேணும் அப்படிங்கிறாரு. எதுக்குப்பா இதெல்லாம், உலர்ந்து போச்சே, தூக்கி போட்டுற வேண்டியதானே, அதெல்லாம் இருக்கட்டும், தேவைப்படுது எனக்கு அப்படிங்கிறாரு அந்த இளைஞர். என்னவோ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாபாவினுடைய ஆலயம் வந்ததுக்கு அப்புறமா இந்த மருத்துவர் வண்டியிலிருந்து இறங்கிடுறாரு. தன்னால எவ்வளவு முடியுதோ அந்த கட்டணத்தை அந்த மாட்டு வண்டி இளைஞருக்கு தர்றாரு. அந்த இளைஞரும் அதை சந்தோஷமா வாங்கிக்கிறாரு. வாங்கிட்ட உடனே அந்த இளைஞர் அங்கேயே நிக்கிறாரு. அப்போ அந்த மருத்துவர் கேக்குறாரு, என்னதான் இறக்கி விட்டல, நீ போ, ஏன் நிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. இல்லையா, வேற யாராச்சும் வருவாங்க, அவங்களுக்கு உதவி தேவைப்படலாம், அழைச்சிட்டு போகணும் இல்லையா, அதனாலதான் நின்னுகிட்டு இருக்கேன். அந்த மருத்துவரும் சரி சரின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. உள்ள போன உடனே பாபா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. மருத்துவர் பாபாவை வணங்குறாரு. பாபாவும் ரொம்ப அன்பா விசாரிக்கிறாரு. அப்போ மருத்துவர் சொல்றார், ஐயா, எனக்கு உங்களோட ஒரு சில நாட்கள் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது, அதனால நான் இங்க வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்றாரு மருத்துவர். உடனே பாபாவும், ஆமா நீ கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு, தங்கிட்டு போ அப்படிங்கிறாரு. அந்த மருத்துவருக்கு ஒண்ணுமே புரியல. நான் கத்துக்கிறதுக்கு என்னையா இருக்கு, நானே டாக்டர் ஆச்சே, நான் என்னையா கத்துக்க போறேன் இங்க அப்படின்னு பொழுது கத்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாபா வழக்கம் போல தன்னுடைய பணியை துவங்க ஆரம்பிச்சிட்டாரு. பாபா அந்த நேரத்துக்கு எழுந்துக்கும் போது உடனே ஏதோ மறந்த மாதிரி உட்கார்ந்துடுறாரு. உட்கார்ந்த உடனே அந்த இளைஞரை கூப்பிடுறாரு பாபா. அந்த மாட்டு வண்டி இளைஞரும் ஓடி வர்றாரு. உடனே பாபா கையை நீட்டுறாரு. உடனே அந்த இளைஞனும், ஐயோ ஐயா நான் மறந்தே போயிட்டேன் அப்படிங்கிறாரு.
இப்பதான் அழைச்சிட்டு வந்தேன், நானு பேசிட்டே இருந்தேன், அப்படியே மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு இலையை எடுத்து கசக்கிட்டு பாபா கையில கொடுக்கறாரு. பாபாவும் அதை வாயில போட்டுக்கிறாரு. போட்டுட்டு சிரிச்சுட்டு பாபா கிளம்பிடுறாரு. அந்த இளைஞனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த மருத்துவர் கேக்குறாரு, ஏய் நீ என்ன இப்போ பாபாவுக்கு கொடுத்த? அது ஒண்ணும் இல்லை ஐயா, அது ஒரு மருந்து, நான் எப்பவும் பாபாவுக்கு கொடுப்பேன். நீ பாட்டுக்கு கண்டதையும் கொடுத்துடாத, என்ன மருந்துன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கொண்டு வந்து கொடுக்குற, பாபாவும் அது தெரியாம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு போறாரு, என்ன கொடுத்த நீ அப்படின்னு கேக்குறாரு. ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா, பாபாவுக்கு இன்னைக்கு நேத்து நான் கொடுக்கல, பல வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நானே மறந்தாலும் பாபா கேட்டு வாங்கி சாப்பிடுவார் தெரியுங்களா அப்படின்னு அந்த மாட்டு வண்டி இளைஞர் ரொம்ப பெருமையா சொல்றாரு. என்னமோ போ, பாபா வரட்டும், கண்டிப்பா நான் சொல்றேன், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நீ என்ன வண்டியில ஏதோ ஒன்று வச்சிருந்தியே, அதை தானே இப்போ கொடுத்தே நீ? ஆமா ஐயா, அதான் ஐயா கொடுத்தேன், இனிமே அதெல்லாம் கொடுக்காத அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுறாரு. ஆனா அந்த இளைஞர் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல. ஒரு சில நாட்கள் அங்கே இருக்காங்க. அப்போ பாபா சொல்றாரு, நாளைக்கு நம்ம பக்தர்களை எல்லாம் வர சொல்லு, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு பொழுது பாபா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் உடனே தன்னுடைய பக்தர்களை கூப்பிட்டு அந்த விஷயத்தை பத்தி பேசிடுவாரு. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை பாபா மற்ற பக்தர்களுடன் பகிர்ந்துப்பாரு. மற்ற பக்தர்களுக்கும் சொல்லக்கூடிய அந்த ஒரு தருணத்தையும் பாபா உருவாக்கி தருவாரு. ஏன்னா மற்றவங்க செய்கின்ற தவறை தான் திருத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பாபாவுக்கு. அதை நிறைய விஷயங்கள்ல பாபா உணர்த்தி இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. நாளைக்கு நிறைய பேர் வரப்போறாங்கன்னு மருத்துவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு என்ன ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபா வந்து நம்மளை பத்தி ஏதோ சொல்ல போறாரு, இங்க இருக்கிற பக்தர்களுக்கு நம்மளை பத்தி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போறாரு, அதனாலதான் நாளைக்கு பக்தர்களை எல்லாம் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு இவர் வந்து தப்பா யோசனை பண்றாரு. ஆனா பாபா வர சொன்னதன் நோக்கம் யாருக்குமே தெரியாது. அவ்வளவு ஒரு ரகசியமாகத்தான் இருந்தது. ஆனா இவரா நினைச்சுக்கிறாரு, நாளைக்கு நம்மளை பத்தி ஏதோ முக்கியமா பேச போறாரு அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. நாளைக்கு பாபா நம்மளை பத்தி ஏதாவது பேசும் பொழுது நாம மக்கள்கிட்ட எப்படி பேசணும், எதை பத்தி பேசணும் அப்படின்னு இவர் ஏதேதோ யோசனை பண்றாரு. அதே மாதிரி நிறைய பக்தர்கள் கூடுகின்ற அந்த நேரத்துல ஒரு சின்ன பையன் ஓயாம இருமிக்கிட்டே இருக்கான். காலையில இருந்தே பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாலை நேரத்துல பாபா அந்த உரையை ஆரம்பிக்க போறாரு. அவர் ஏதோ சொல்ல வர்ற கருத்தை வந்து ஈவினிங் சொல்றதா முடிவாயிடுச்சு.
காலையில இருந்தே பக்தர்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிறுவன் ஓயாம இருமிக்கிட்டே இருக்கான். ஒரு மருத்துவர் அங்க இருக்காரு அப்படின்னா அந்த மருத்துவர் என்ன பண்ணணும்? அந்த குழந்தைக்கு உரிய சிகிச்சையை தந்து இருக்கணும் இல்லையா? ஆனா அவரு செய்யல. அவர் வந்து நாம பொதுமக்கள் முன்னாடி எப்படி பேசணும், பொதுமக்கள் முன்னாடி எப்படி நடந்துக்கணும், அவரை அவர் எப்படி ஷைன் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரே தவிர அந்த குழந்தையின் அந்த இருமலுக்கான தீர்வை அந்த மருத்துவர் அந்த நேரத்திற்கு தரணும் அப்படிங்கிறது அவர் யோசிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் ஆகுது, எல்லாரும் உட்காந்துட்டாங்க. பாபாவும் உட்காந்துட்டாரு. அந்த மாட்டு வண்டி இளைஞரும் அங்கதான் நின்னுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா குழந்தை வந்து இருமிக்கிட்டே இருக்கான். உடனே அந்த மாட்டு வண்டி இளைஞர் என்ன பண்றாரு, ஓடி போயிட்டு ஏதோ இலையோ ஒண்ணு எடுத்துட்டு வர்றாரு. அதை குழந்தைக்கு வாயில வைக்கிறாரு. வாயில வச்சு ஒரு அஞ்சு பத்து வினாடிகள் தான் குழந்தை சரியாயிட்டான். எப்பவும் போல நார்மல் ஆயிட்டான். அந்த இருமல் குறைஞ்சதுமே அந்த குழந்தையின் முகம் பிரகாசம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் சோர்ந்து இருந்த அந்த குழந்தை இருமல் நின்ன உடனே பிரகாசம் ஆயிடுச்சு. இத பாபா பார்த்துக்கிட்டே இருக்காரு. பாபா இதையெல்லாம் பார்த்து அப்படியே லேசான புன்னகையோட அதே போல ஒரு சந்தோஷமும் கூட, அந்த குழந்தை குணமாயிட்டான் அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம் பாபாவுக்கு அந்த நேரத்துல. தன்னுடைய உரையை பேச ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுது அந்த மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வந்த அந்த இளைஞரை பாபா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு தன் பக்கத்துல உட்கார வைக்கிறாரு. இந்த மருத்துவர் அந்த கும்பலோட உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. மருத்துவருக்கு ஏகப்பட்ட கோபம். பாபா நம்மளை கூப்பிடலையே, என்னைக்கோ ஒரு நாள் நாம வர்றோம் பாபாவை பார்க்கறதுக்கு, இந்த பக்தர்கள் எல்லாம் தினமும் வர்ற பக்தர்கள் தான், நாம என்னைக்கோ வர்றோம், நாம இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், நம்மளை தானே கூப்பிடுவார்னு நினைச்சோம், முக்கியமான நபர் நாம தானே, நம்மளை தானே கூப்பிடணும், ஆனா பாபா ஒரு மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வந்த அந்த இளைஞரை கூப்பிட்டுட்டாரே அப்படின்னு அந்த மருத்துவர் யோசனை பண்றாரு. அப்போ பாபா சொல்றாரு, ஏதோ ஒரு சில உரைகள் எல்லாம் பேசிட்டு அதற்கு பிறகு பாபா சொல்றாரு, இன்னைக்கு எனக்கு பிடித்த நபர் ஒருவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வந்த நபர் தான், இந்த இளைஞர் தான் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பிடிச்ச நபர். அப்போ மற்ற பக்தர்கள் எல்லாம் கேக்குறாங்க, ஐயா இன்னைக்கு பிடிச்ச நபர்னு சொல்றீங்களே, அப்போ நாங்கெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கிடையாது, எல்லாருமே எப்போதுமே என் மனசுல என் இதயத்துல இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப ஆழமா என் மனசுல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது இந்த மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வந்த அந்த இளைஞர் தான். அப்போ மற்ற பக்தர்கள் எல்லாரும் கேக்குறாங்க, என்னய்யா அப்படின்னு. உடனே பாபா சொல்றாரு, அதாவது இந்த சின்ன குழந்தை எவ்வளவு நேரமா காலையில இருந்தே இருமிக்கிட்டே இருக்கான், இருமிக்கிட்டு இருக்கிற இந்த குழந்தைக்கு என்னால இல்ல உங்களால கூட இந்த குழந்தைக்கு ஏதாவது நிவாரணம் தரணும் அப்படிங்கிறத நாம யோசிக்க தவறிட்டோம்.
ஆனா இந்த இளைஞன் அந்த குழந்தை கஷ்டப்படுற அந்த நேரத்துல ஓடி வந்து அந்த மருத்துவத்தை செய்யறான் அப்படின்னும் பொழுது அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்போ எல்லாரும் பாபாவை ரொம்ப உயர்வா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபா சொன்னாரு பாத்தீங்களா, அந்த குழந்தைக்கு வைத்தியத்தை தரணுங்கிறத நானும் மறந்தேன், அந்த ஒரு குற்றத்தை தானும் சேர்ந்து ஏத்துக்கிட்டாரு பாத்தீங்களா. அப்போ மற்ற பக்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க, ஐயா நீங்களே இந்த மாதிரி சொல்லிட்டீங்களே. ஆமா, அதுதானே உண்மை. தவறு செஞ்சது யாராக இருந்தாலும் அதை ஒத்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொன்னேன். எனக்கும் கூட அந்த நேரத்துக்கு தோணல அந்த குழந்தைக்கு மருத்துவம் செய்யணும் அப்படின்னு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குழந்தைக்கான ஏதாவது ஒரு நிவாரணம் தரணும் அப்படின்னு நான் யோசிச்சேன். தவிர இப்போ அந்த குழந்தை கஷ்டப்படுதே, அந்த குழந்தைக்கு நல்ல மருத்துவம் தரணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரலையே. அந்த நேரத்துல உடனே மருத்துவம் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அந்த மாட்டு வண்டி ஓட்டிய அந்த இளைஞருக்கு தானே வந்தது. அது எவ்வளவு பெரிய ஒரு குணம் அப்படின்னும் பொழுது எல்லாருமே வந்து நெகிழ்ந்து போயிட்டாங்க. ஏன்னா யாருமே தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. பாபா எத்தனையோ பேருக்கு அறிவுரை சொன்னவர், எத்தனையோ பேருக்கு வழிகாட்டியவர். ஆனா பாபாவே தான் மேல ஒரு குற்றம் இருக்கு அப்படின்னு ஒத்துக்கும் பொழுது எல்லோருமே என்ன பேசுறதுன்னு தெரியாம ரொம்ப மௌனமாகி உட்கார்ந்துட்டாங்க. அப்போ பாபா சொல்றாரு, இதுல நான் வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் உண்மையை தான் சொன்னேன். எனக்கு உங்ககிட்ட எல்லாம் ஒரு விஷயத்தை பகிரணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததே தவிர வேதனையில் இருக்கிற அந்த குழந்தைக்கு நிவாரணம் தரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அந்த நேரத்துக்கு எனக்கு கூட வரல அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. அந்த இடத்துல நானும் கொஞ்சம் தவறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு பாபா. அந்த எண்ணம் எனக்கே வரல அப்படின்னும் பொழுது அந்த இளைஞர் அந்த மருத்துவத்தை அந்த குழந்தைக்கு பண்ணாரு, அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவே அந்த மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வந்த அந்த இளைஞரை கையெடுத்து கும்பிட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அப்போதான் இந்த மருத்துவர் தானே எழுந்து நிக்கிறாரு. எழுந்து நின்னு எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கிறாரு. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் கூட ஒரு மருத்துவர் தான். ஆனா அந்த நேரத்துல என்னால கூட அந்த குழந்தைக்கு மருத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல கூட வரல.
எப்படி நான் இந்த மாதிரி இருந்தேன்? நான் மருத்துவன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு கூட எனக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. நான் மருத்துவன் கிடையாது, மரத்து போன இளைஞன் அப்படின்னு சொல்றாரு அந்த மருத்துவர். அப்போ பாபா சொல்றாரு, வருத்தப்படாத, இப்பவாவது நீ புரிஞ்சுக்கிட்டல, ஒரு குழந்தைக்கோ இல்ல யாராக இருந்தாலும் ஒரு உயிருக்கு அந்த நேரத்துக்கு ஒரு மருத்துவம் தேவைன்னா தயங்காம செய்யணும். அது யாராக இருந்தாலும். தனக்கு அந்த மருத்துவம் தெரியும் அப்படின்னா தயங்கக்கூடாது. அந்த நேரத்துக்கு அந்த குழந்தைக்கு நிவாரணம் கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு மருத்துவருடைய கடமை. நீ இவ்வளவு பெரிய மருத்துவம் படிச்சு இவ்வளவு பெரிய டாக்டராக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு பாபா. அந்த இளைஞனுக்கு அந்த நேரத்துக்கு இருந்த சின்ன மனிதாபிமானம் கூட ஒரு சேவையாக செய்ய வேண்டிய உனக்கு இல்லாம போயிடுச்சே, அந்த மருத்துவத்தை சேவையாக செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய நியதி இருக்கு, அதையே நீ வந்து காப்பாத்திக்கலையே அப்படிங்கிற மாதிரி முதல் முறையா அந்த மருத்துவர்கிட்ட பாபா கோவப்படுறாரு. ஏன்னா மருத்துவர்கள் எவ்வளவு பெரிய சேவை செய்யக்கூடிய ஒரு நபர்கள். அவங்க தன்னுடைய மருத்துவம் செய்யக்கூடிய அந்த தருணத்துல இருந்து தவறும் பொழுது பாபாவால அதை ஏத்துக்க முடியல. அப்போ பாபா சொல்றாரு, நானும் தினம் தினம் வந்து என்னுடைய ஆரோக்கியத்தை உங்களுக்காக பாத்துக்கணும் அப்படின்னு நீங்க எல்லாம் விருப்பப்பட்டு கேட்டீங்க. நீங்க தினமும் எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும், உங்க மூலமா நிறைய கத்துக்கணும் அப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டீங்க. அதுக்காக நானும் ஏதாவது உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை. அந்த வகையில எனக்காகவே தினமும் மூலிகையை அந்த இளைஞர் கொடுக்கிறாரு. அது எதுக்காக அப்படின்னு கேட்டா, தொண்டை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இரவுல பாபாவுக்கு பீடி பிடிக்கும் ஒரு வழக்கம். அந்த வழக்கம் இருக்கிறதுனால அவனும் வந்து அப்பப்போ இருமுறதாகவும் இருமல் குறையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாட்டு வண்டி இளைஞர் தினமும் ஒரு சூரணத்தையோ ஒரு பச்சை இலையோ ஏதாவது ஒண்ணு கண்டினியூவா கொடுக்கிற ஒரு பழக்கம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு மூலிகையை தான், அந்த ஒரு மருந்தை தான் பாபா அன்றைய தினமும் கூட அந்த மாட்டு வண்டி இளைஞர்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டாரு. அதைத்தான் இந்த மருத்துவரும் கேட்டாரு, என்ன கொடுத்த அவருக்கு அப்படின்னு. எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமா ஒரு விடையை தான் அன்னைக்கு பாபா சொன்னாரு. அதாவது தனக்கும் அந்த இளைஞர் தான் வைத்தியம் பார்த்தார், இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த குழந்தைக்கும் அந்த இளைஞர் தான் வைத்தியம் பார்த்தார். ஆனா வைத்தியம் பார்க்க வேண்டிய மருத்துவர் அமைதியா உட்கார்ந்துட்டாரு அப்படிங்கிறது பாபா அன்னைக்கு சுட்டி காண்பிச்சாரு. அதற்கு பிறகு அந்த மருத்துவர் ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாராம். தான் செஞ்ச தவறை எப்படி திருத்திக்க போறோம்னு வழி தெரியாம தவிச்சதா சொல்லப்பட்டிருக்கு.
அதற்கு பிறகு அந்த மருத்துவர் பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டு, இனி நான் அந்த மருத்துவ துறையில இருந்து மருத்துவம் செய்யக்கூடிய அந்த சேவையிலிருந்து துளியும் தவற மாட்டேன். உரிய நேரத்துக்கு யாருக்கு மருத்துவம் தேவைப்பட்டாலும் முதல்ல மருத்துவத்தை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் செய்வேன் அப்படின்னு உறுதி தந்ததாகவும், அதற்கு பிறகு அந்த மருத்துவர் பல பேருக்கு சிறந்த முறையில உரிய நேரத்துல மருத்துவத்தை தந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு சாய் சத் சரிதம்ல. இந்த நேரத்துல பாபா உணர்த்தக்கூடிய அத்தனையும் அந்த ஒரு நிமிடத்துல உணர்த்திட்டாரு. அதாவது அந்த குழந்தைக்கு மருத்துவம் அப்படிங்கிறதையும் தரப்பட்டுருச்சு. பாபா தினமும் சாப்பிடக்கூடிய அந்த பீடி பிடிக்கக்கூடிய அதனால வரக்கூடிய அந்த இருமலுக்கு மருந்து எடுத்துக்கிட்டாரு. யார் மூலமாக எடுத்துக்கிட்டார் அப்படிங்கிறதையும் பாபா சொல்லிட்டாரு. அதே போல அந்த மாட்டு வண்டி இளைஞர் பாராட்டப்படணும், அவருடைய சேவை உள்ளம் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதையும் உணர்த்திட்டாரு. முக்கியமா பாபா அந்த மருத்துவர் வந்தபோது சொன்னாரு பாத்தீங்களா, நீ கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு. அந்த கத்துக்க வேண்டிய விஷயத்தை சரியான நேரத்துல கத்து கொடுத்துட்டாரு பாபா. இதுதான் பாபா எப்பவுமே எதையுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டாரு. ஆனா கரெக்டா உணர்த்த வேண்டிய அந்த நேரத்துல நாமளே உணர்ந்துக்கிற அளவுக்கு அந்த நேரத்துல பாபா நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவர். நாம செய்யற தவறை நாமளும் உணர்வோம், யாரும் சொல்ல வேண்டாம், நாமளே உணர்ந்துடுவோம். அதுதான் அன்னைக்கு அந்த மருத்துவருக்கும் பாபா புரிய வச்சாரு. அதற்கு பிறகு அந்த மருத்துவர் தன்னுடைய சேவையை ரொம்ப சிறப்பா செஞ்சிட்டாரு. அதனால யாராக இருந்தாலும் நம்மளுடைய சேவை இன்னொருத்தருக்கு தேவைப்படுது அப்படின்னா உரிய நேரத்துல அந்த தேவையை, அந்த உதவியை நாம செய்யணும். காலம் தாழ்த்தி செய்யும் போது அந்த உதவிக்கான எந்த ஒரு பயனும் யாருக்குமே கிடைக்காது. அதற்கு பிறகு நான் ஒரு டாக்டர், நான் ஒரு வக்கீல் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. இதுதான் சாய் சத் சரிதம்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் இருபத்தி ஓராவது அத்தியாயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஜெய் சாய்ராம்.